March இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம். இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருளை ஒன்றாக சேர்த்து ஒரு சிவப்பு மூட்டையாக கட்டி வீட்டில் நிலைவாசலில் தொங்க விடுங்க. எக்கச்சக்கமான குடும்பத்தில் வந்து பணம் சேரும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி மூட்டையை தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தமிழ் வருடத்தில் இறுதியாக வரக்கூடிய பங்குனி மாதம். பங்குனி மாதத்தில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விரத தினங்கள், திதிகள் இது எல்லாமே ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பௌர்ணமி அப்புறம் அமாவாசை தினங்களும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் பங்குனி மாத அமாவாசை தினத்தோட சிறப்புகளை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குளிர்காலம் முடிஞ்சு கடும் கோடை காலம் தொடங்குவதற்கு மா மாதமாக இருக்குது. புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமானதோ அதே அதுக்கு இணையான உன்னதம் மிகுந்த ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தை எப் கூட அமாவாசை தினம் வரும். அன்றைய தினம் என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் நமக்கு மேலான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது போக அன்றைய தினம் இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தோஷங்கள் இந்தியாவுக்கு கே கேள்வி நிறையா பேருக்கு வரும். சொல்லப்போனால் இந்த சூரிய கிரகணம் விளைவுகளுக்கு இந்தியாவை பாதிக்காதாம். வடக்கு ஆசிய பகுதிகளில் சூரிய கிரகணத்துக்கான விளைவுகள், இன்னொரு பக்கம் அந்த சூரிய கிரகணம் எல்லாமே தெரியும். இந்த நேரப்படி, அதாவது இந்தியா நேரப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிற்பகல் ரெண்டு டு இருபது நிமிடம்தான் கிரகணம் ஆரம்பிக்குது. நேரம் சரியாக நாலு பதினேழு வரைக்கும் கிரகணம் இருக்கும். மாலை ஆறு பதிமூணு நிமிஷம், கிட்டத்தட்ட மொத்தம் நாலு மணி நேரம் இருக்க போகுது பகல் நேரத்தில் கிரகணம். அப்படிங்கிற பாதிப்புகள், தோஷங்கள் இந்தியாவை பாதிக்காதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளோ நம்மக்கிட்ட நெருங்காமல் இருக்கிறதுக்காக சில பரிகாரங்களை செஞ்சு தான் ஆகணும். இன்னொரு பக்கம் அமாவாசை. இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள். எந்த ஒரு அளவுக்கு உங்களோட முன்னோர்கள், பித்ருக்கள் வழிபாடு நடத்த வேண்டிய அற்புதமான ஒரு நாள். அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்து பூஜையை சுத்த பூஜை அறையை சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. இது ரொம்பவுமே முக்கியம் வாய்ந்தது. பித்ருக்கு பித்ருக்களுடைய வழிபாடு நடத்தணும்.
நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு முன்னோர்கள் படையல் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் சமைச்சு வச்சு நீங்கள் படையல் போடலாம். மற்ற மாதங்களில் இல்லாமல் மாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மாதிரி மாதங்களில் அமாவாசை அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களோ அதே முக்கியத்துவத்தை இந்த பங்குனி அமாவாசைக்கும் கொடுக்கலாம். முதல்ல பங்குனி அமாவாசை தேதி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அமாவாசை திதி இருந்தாலும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு எல்லாமே அமாவாசை திதி ஆரம்பித்து மறுநாள் இருபத்தி ஒம்பது சனிக்கிழமை மாலை ஐந்து டு பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதனால் மார்ச் இருபத்தி ஒம்பது சனிக்கிழமை மாலை ஐந்து ஐந்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடணும். இப்போது இது போக இப்போ நாம் செய்கிறதையும் குடும்பமான நீங்கள் கூடுமான அளவில் இதை வந்து சீக்கிரமாக செய்யணும். அதே மாதிரி அமாவாசைக்கான எல்லா வழிபாட்டையும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த ஒரு மூட்டையை செய்கிறதையும் குடும்பம் குடும்பத்துக்கான வழிபாட்டையும் வந்து அதுக்கு நேரம் இல்லாதவங்க பரவாயில்லை, மாலை நேரத்தில் கூட செய்யலாம். இதை வந்து இந்த மூட்டையை கட்டி தொங்க விடுங்க. ரொம்ப எளிதான பொருட்கள் தான், எல்லா வீடுகள்லேயும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். அது முதல் முக்கியமான பொருள். உள்ளங்கை அளவுக்கு ஒரு சி சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. அந்த மூட்டை ரொம்ப பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. ஒரு எலுமிச்சை அளவு வந்தால் போதும். சிவப்பு நிறம் எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒன்று உப்பு போட போகிறோம். அடுத்ததாக ஒரே ஒரு தர்ப்பை புல். இந்த தர்ப்பை புல் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கட்டாயம் கிடைக்கும். தர்ப்பை புல் ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடியது. எந்த வீட்டில் எல்லாம் கெட்ட சக்திகள் நெருங்காது, அந்த அளவுக்கு பவராக இருக்குது. யாகசாலையில் யோ யோகம் நடத்துவாங்க புல்லை வச்சு தான். காரணம் என்னன்னா வீட்டுக்குள்ளே நல்ல சக்திகள் வந்து மட்டுமே நடமாடும், துர்சக்தி நடமாடாது. இப் இப்படி ஒரு தர்ப்பை புல் ஒரே ஒரு புல் இருந்தால் கூட வச்சுக்கோங்க. கிடைக்கலைன்னா கட்டாயம் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி வச்சுக்கலாம். அது கூட ஒரே ஒரு சில்லறை நாணயம். இப்போ இந்த மூன்று பொருளையும் எடுத்துக்கோங்க. இதில் இந்த கல் உப்பு, மகாலட்சுமி தாயாரோட அம்சம் வந்து மகாலட்சுமி தாயார் பொருந்தியது. இதை ஐந்து மணிக்குள்ளே செஞ்சிடுங்க. முடியலைன்னா மாலை விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அதை விரித்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் கல் உப்பு, தர்ப்பை புல், அதை வந்து ரவுண்டாக வந்து அதாவது ஓவல் ஷேப், முட்டை ஷேப்பில் வந்து அதை சுற்றி கட்டிக்கோங்க.
இந்த மூணு பொருளையும் வந்து அதுக்குள்ளே வச்சு நூல் போட்டு, எந்த கலர் நூலாக வேணாலும் இருக்கலாம், நூல் போட்டு கட்டிக்கோங்க. அன்றைய தினம் சூரிய கிரகணம் வரது வரதுனால சூரிய கிரகணத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா முன்னாடி செய்யுங்க, இல்லை சூரிய கிரகணம் முடிஞ்சு இதை தாராளமாக செய்யலாம். வீட்டோட பூஜையை அறையில் இதை வைக்கணும். நீங்கள் வந்து இதை செஞ்சு முடித்ததுக்கப்புறமா பூஜை அறையில் கொஞ்ச நேரம் வைங்க. வச்சு உங்கள் குலதெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மூட்டையை நீங்கள் வந்து ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே கூட உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் நீங்கள் வந்து வெளியிலையோ இல்லை உள்ளேயோ வந்து இதை கட்டலாம். அப்படி கட்டுறது மூலம் லட்சுமி கடாட்சம் அதிகமாகும், மகாலட்சுமி தாயார் அம்சம் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தடுத்த தர்ப்பை புல் போட்டிருக்கிறதுனால நமக்கு அரணா விளங்கும். அது போக என்ன தான் சூரிய கிரகணத்தினால நமக்கு பாதிப்புகள் தோஷங்கள் ஏற்படலை அப்படின்னு சொன்னாலும் கூட ஏற்படக்கூடிய துர்சக்திகள் கெட்ட சக்திகள் விரட்டி அடிச்சிடும். நாணயம் போட்டு இருக்கிறது எல்லா பொருட்களையும் ஒரு சேர கட்டி தொங்க விட்டு வச்சிருக்கும் போது மூலியமாக சகல விதமான நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும், பாதுகாப்பும் கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு முறை இப்படி பண் கட்டினீங்க அப்படின்னா அடுத்த அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்கும். இப்போ நீங்கள் அடுத்த அமாவாசை நீங்கள் இதே மூட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரித்து எடுத்து அதில் இருக்கிற தர்ப்ப புல் இதெல்லாம் பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அதை அப்படியே கட்டி வச்சுருங்க. இல்லை அப்படின்னா அதை கால்படாத இடத்துலையோ ஓடும் தண்ணீர்லேயோ போட்டுட்டு நீங்கள் ம மறுபடியும் கல்லுப்பு தர்பை புல் இதெல்லாம் வந்து அமாவாசை நாளில் வச்சு கட்டி உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் என்ன பண்ணிக்கலான்னா கட்டிக்கலாம். கட்டி தொங்க விட்டுக்கலாம். இது ரொம்பவுமே வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.